வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு மார்க்கண்டேயருக்காக எம சம்ஹாரம் எப்பொழுது நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். என்றும் பதினாறு வயதுடையவராக திகழ்கின்ற மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் யமதர்மனை வதம் செய்தது அனைவருக்கும் தெரிந்த நிலையில் யம சம்ஹாரம் எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த நிகழ்ச்சியை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்கள் குறித்தும் பார்க்கலாம். மயிலாடுதுறையில் இருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருக்கடையூரில் இருந்து நடந்து செல்லும் தொலைவில் அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சோழர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிறு சிவாலயங்களில் இது நூற்றி பத்தாவது தேவாரத்தலமாகவும் அம்மனின் நாப் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது கால சக்தி பீடமாகவும் உள்ளது. இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் புரிகின்றார். அஷ்டவீரட்ட தலங்களில் யமதர்மனை காலால் எட்டி உதைத்து சம்ஹாரம் செய்த தலமாகும். மார்க்கண்டேயரின் ஆயுள் முடிவடைந்ததை அடுத்து அவரது உயிரை பறிப்பதாக சிவலிங்கத்தின் மீது யமதர்மன் வீசிய பாசிக்கயிற்றின் தடம் இருப்பதை இன்றைக்கும் சுவாமிக்கு நடைபெறும் பால் அபிஷேகத்தின் பொழுதும் காணலாம். அதனால் இங்கு சிவபெருமானை வணங்கிட ஆயுள் விருத்தியாகும் என்பதும் நம்பிக்கை. இக்கோவில் கருவறைக்குள் இருக்கும் மூலவர் ஒரு லிங்கம்தான் என்றாலும் அதை நன்கு கவனித்து பார்க்கும் பொழுது அதன் பின்னால் மற்றொரு லிங்கம் பிம்பமாக தெரியும். மார்க்கண்டேயருக்காக சிவபெருமான் யமதர்மனை சித்திரை மாத மகம் நட்சத்திரத்தன்று சம்ஹாரம் செய்ததை அடுத்து அன்றைய தினம் ஆண்டுதோறும் இங்கு விழா நடத்தப்படுகிறது. இங்கு வந்து இறைவனை வணங்குபவர்களுக்கு திருமண வரம், குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும் ஐதீகம். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்கு இக்கோவிலில் சிறப்பு வேண்டுதல் செய்யப்படுகிறது. வேலை வாய்ப்பு, உத்தியோக உயர்வு, தொழில் விருத்தி கிடைத்திடவும் வேண்டிக் கொள்கின்றனர். மேலும் இங்கு வருபவர்களுக்கு யம பயம் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.